பன்றிமலை சுவாமிகள் வெறும் சாதாரண மனிதன் இல்லை. சுவாமிகளின் கண்களிலே ஒரு சக்கரம் இருக்குது. சுவாமிகளின் கண்களில் உள்ள சக்கரத்தை பற்றியும் பிரம்ம ஞானியான சுவாமிகளை தரிசிப்பதால் என்ன பலன் என்பதையும் விளக்க ஸ்ரீ அகஸ்தியர் ஒரு சம்பவத்தை இங்கே சொல்லுகிறார். நாம் வருகிற நேரத்திலே காட்சி கொடுத்தால் பார்க்கலாம், எப்பொழுது வேண்டுமானால் வந்து சுவாமியை பார்க்கலாம் என்று நினைக்கக்கூடாது. கிடைக்கும் போது பாருங்கள். ஸ்ரீ சிவபெருமான் ஸ்ரீ நாரத மகரிஷிக்கு செய்த திருவிளையாடல். திருலோக சஞ்சாரியாக இருக்கும் நாரத மகரிஷி ஒரு முறை சிவபெருமான் அழைத்து, நாரதா, ஒரு பிரம்மஞானியை தரிசிப்பதால் என்ன பலன் என்பதை பூமிக்கு சென்று அறிந்து வா என்று ஆணையிட்டார். முனிவரும் சித்தரும் கூடி இருக்கும் காலையிலே அழைத்தனன் எம் சிவன் நாரதனையே, பின்னை நீ பிரம்மஞானியை பார்த்தால் யாது பலன் என்று புவி அகத்தில் சென்று கேட்டு வாயேன் நாரதா. நாரதரும் சிவபெருமானை வணங்கிவிட்டு நேராக ஒரு காட்டிற்கு வந்தார். அந்த காட்டில் ஒரு புலி அமர்ந்திருந்தது. அந்த புலியை பார்த்து, பிரம்மஞானியை பார்த்தால் உனக்கு யாது பலன் என்று முதலில் ஒரு கேள்வியை கேட்கிறார். இவ்வாறு நாரதர் புலியை பார்த்து கேட்டவுடன் அக்கணமே அது கீழே விழுந்து உயிரை விட்டு விட்டது. இதை பார்த்த நாரதர் கலங்கி போனார். என் ஈசன் அனுப்பிய எனக்கே இந்த நிலையா? ஒரு உயிர் போகும்படியான என் தலையெழுத்து அமைந்து விட்டதே, அவரிடம் சென்று விளக்கம் பெறுவோம் என்று கையிலே சென்றார். பின்னையே என் சர்க்குரு தேவா, என்னை ஏக வைத்தனை வினவிய புலியும் மாண்டதே ஒரு கு குற்றத்திற்கு ஆகலுற்றேனே. சிவபெருமான், நாரதா அஞ்சாதே, மீண்டும் செல்வாய், அங்கு ஒரு கிளி இருக்கும், அதை பார்த்து பிரம்ம ஞானியை பார்த்தால் யாது பலன் என்று கேட்டுவிட்டு வா. நாரதர், இனி நான் தவறு செய்ய மாட்டேன். ஒரு முறை வினவியதால் ஒரு உயிர் போய்விட்டது, மீண்டும் கிளியை போய் கேட்க சொல்கின்றீர்களே. இருந்தாலும் சிவபெருமானின் விடுவதாக இல்லை. கோபத்துடன் நோக்க நாரதர் வேறு கோபத்துடன் பார்த்தார். வேறு வழி இல்லாமல் மீண்டும் பூலோகம் வந்தார். உன் முன்னால் எரிந்திடல் ஆகனே மகாதேவா செல்கின்றேன். உன் முன்னால் எரிந்திடல் ஆகேனே நாரதா மகாதேவான்னு நாரதர் சொல்றார். நாரதர் பிரம்மஞானியை பார்த்தால் யாது பலன் பெறுவாய்? அவர் பார்வையால் என்ன கிட்டும்? கிளி என்னை கேட்டனையே குருதேவா, என்னை கேட்டனையே குருதேவா, முன்னை செய்த வினையால் கிளியாய் பிறந்தேன். இவ்வாறு கூறிய கிளி உடனே அங்கேயே தன் உயிரை விட்டுவிட்டது. அதனை கண்ட நாரதர் மனதில் குழப்பம் பல மடங்கு அதிகமாகிவிட்டது.
முச்சடை தரித்தவனும் முக்கண் ஏந்தியவனும் யாராயிருந்தாலும் சரி, அச்சடை கண்டவனை நான் கேட்கிறேன் போய். இப்படி வீர ஆவேசத்துடன் வந்து நாரதரை பார்த்து திருக்கைலாயத்தில் இருந்த ஒரு பூதம் உடுக்கை நாதத்தை எழுப்பியது. அவ்வளோதான், ஒரு பூதம் அடிக்கின்ற உடுக்கைக்கே நாரதரே அடங்கி ஒடுங்கி போய்விட்டார் என்றால் எம்பெருமானின் சிறப்பை விரிவ விவரிக்க யாரால் இயலும்? நாரதர் நடுங்கியபடியே சிவபெருமான் முன்னால் நின்றார். நாரதர், பரம்பொருளே, இரண்டாவது பாவம் செய்துவிட்டேனே. சிவபெருமான் நாரதர் கூறுவதை காதில் வாங்கி கொள்ளாமல், நாரதா, மகத நாட்டில் என் பக்தன் ஒருவன் நீண்ட நாளாக தவம் இருந்து அன்னவள் உத்தமி கருவுற்றிருக்கின்றாள். குழந்தை பிறக்கின்ற நேரம் சென்று நீ அங்கு குழவியிடம் அந்த குழந்தையிடம் கேட்டு வா போ. நாரத சுவாமி, ஏதோ புலி செய்தது கிளி செய்தது போனால் போகட்டும், ஆனால் ராஜா வீட்டு குழந்தை, நான் போய் கேட்டு குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிட்டால் என் நிலை என்ன ஆகும்? தெய்வம் இன்று கொல்லும் அரசனோ அன்றே கொல்வான் நாரதா. ஏகுவான் ஏசினம் ஏகுவான் ஏக்கின்னம் கழுவில் ஏற்று கண்டம் கண்டமாய் வெட்டி கழுகிற்கு போடென்றால் யாது செய்வேன் மகாதேவா. சிவபெருமானிடம் இவ்வாறு கூறிய நாரதர் மீண்டும் தன்னை புலோகத்திற்கு அனுப்ப வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டார். ஆனால் ஈசனோ அவரை இவ்வளவு எளிதில் விடுவதாக இல்லை. சிவபெருமான், செல்கின்றாயா, என் முக்கண்ணை திறக்கட்டுமா? நாரதர், வேண்டாம் ஐயனே, தங்கள் ஆணைப்படியே செல்கின்றேன். என்ன நடக்குமோ என்று மனதில் அஞ்சியபடியே நாரதர் மகத நாட்டிற்கு வந்து சேர்ந்தார். அந்நாட்டு மன்னனோ திருலோக சஞ்சாரியான நாரதரையே, அந்த மகரிஷியே வந்திருக்கின்றாரே என அகம் மகிழ்ந்து அடிபணிந்து வணங்கினார். மகத நாட்டு அரசர் சிரந்தாழ்ந்து பணிவுடன், திருலோக சஞ்சாரியான நாரத மகரிஷிக்கு என் பணிவான வணக்கங்கள். நாரதர் கை கால்கள் நடுங்கியபடியே, சுகமாயிரு. மகத நாட்டு அரசர், தங்கள் வருகைக்கு யாது காரணம் சுவாமி? என்னால் ஆக வேண்டியது ஏதேனும் உள்ளதா அப்படின்னு கேட்கிறார் நாரதர். உனக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போவதாக கேள்விப்பட்டேன். அந்த குழந்தையை தரிசனம் செய்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். மகத நாட்டு அரசர், ஆமாம் சுவாமி, இறையருளால் சற்று முன்தான் குழந்தை பிறந்தது. அது பிறந்த உடனே தங்களை போன்ற பெரியவர்கள் நேரிலே வந்து ஆசீர்வதிப்பது நான் பெற்ற பெரும் பாக்கியம் இல்லையா? அதை கேட்ட நாரதருக்கு மேலும் பயம் வந்துவிட்டது. கதி கலங்கி போய்விட்டார். குழந்தைக்கு ஏதேனும் ஆகிவிட்டால் அரசன் சும்மா விட மாட்டானே. அதே சமயம் குழந்தையிடம் கேட்காமல் போனால் சிவனின் கோபத்திற்கு ஆளாகிவிடும் விட நேரிடுமே, என்ன செய்வது அப்படி என்று இரண்டு பக்கம் அச்சம் நாரதர் மனசிலே தோன்றியது. மகானாக இருந்தாலும் வாழ்வில் பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். மனிதனாக இருந்தால் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் என்று நினைத்து பார்க்க வேண்டும். அவரவர் ஆன்மீக நிலைக்கு ஏற்ற வண்ணம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். யாராக இருந்தாலும் இறைவனிடம் இரண்டர கலக்கும் வரை அவரவர் நிலைக்கேற்றபடி பிரச்சனைகளை தெய்வீகத்திலும் சந்திக்கத்தான் வேண்டி வரும் என்பதை இந்த இடத்திலே இந்த நிகழ்ச்சியிலே இருந்து நாம் அறிய வேண்டிய பாடம். இது எல்லோரும் மனதிலே இந்த இடத்தில் நன்றாக பிடித்து கொள்ளுங்கள். ஸ்ரீல ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள் திருப்பாத பூஜை மகிமை நாற்பத்தி மூன்றாவது பக்கத்திலே இரண்டாவது பாராவை படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். மகானாக இருந்தாலும் பிரச்சனை வந்த வண்ணமே இருக்கும். மனிதனாக இருந்தாலும் அவன் இறைவனை கடக்கின்ற வரையில் பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். இப்படி பிரச்சனைகள் தெய்வீகத்திலும் சந்திக்கத்தான் வேண்டி வரும் என்பதை இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் அறிய வேண்டிய பாடம். உடலது அக்கணம் அடங்கினான் அப்பா, அடியடியாய் திரண்டு சுருட்டி வைத்திருப்பது அதிலே. நாரதர் நடுக்கத்துடன் குழந்தையிடம் ஒரு விஷயம் கேட்க வேண்டும், அதனால் வந்தேன். அதை கேட்ட அரசனும் மகிழ்ச்சியோடு நாரதரை குழந்தையை குழந்தைகிட்டே அழைத்து சென்றார். குழந்தையை சரிவர பார்க்க கூட இல்லை. தன் கண்களை இருக்க முடியவாறு அதன் முன் நின்றார். குழந்தையே, ஒரு பிரம்மஞானியை தரிசிப்பதால் யாது பலன் கூறுவாயே? சற்று நேரம் பதிலே இல்லை. அவ்வளோதான். நாரதருக்கு பயத்தின் மூச்சே நின்று போய்விட்டது போல் ஆகிவிட்டது. தான் உயிரோடு இருக்கிறோமா இல்லையா என்று கூட அந்த நாரத மகரிஷிக்கு தெரியாமல் நடுநடுங்கி போனார். அவ்வளோ அந்த பயம் அப்படியே உறைந்து போய்விட்டார் நாரத மகர்ஷி. சிறிது நேரம் கழித்து அந்த குழந்தை வாய் திறந்து பேசத் தொடங்கியது. குழந்தை சிரித்தபடியே, ஆஹா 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 ஆஹா, நாரத மகரிஷியே, பிரம்மஞானியான தங்களின் தரிசனத்தால் யான் பா யான் பலன் பெற்றேன். நான் புலியாய் இருக்கும்போது உங்களை பார்த்தேன். அந்த பிறவி முடிந்தது. அடுத்து ஒரு கிளியாய் பிறந்தேன். அப்போது உங்களை கண்டேன். அந்த பிறவியும் முடிஞ்சது. தற்போது ஒரு அரச புத்திரனாக பிறந்திருக்கிறேன். நாரத மகரிஷிக்கு தான் ஒரு பிரம்மஞானி என்ற விவரம் தெரியவில்லை. அதை உணர்த்துவதற்காக சிவபெருமான என்னவெல்லாம் திருவிளையாடல் நிகழ்த்த வேண்டியிருந்தது பார்த்தீர்களா? ஈசனின் கருணையே கருணை. ஒரு பிரம்மஞானியை தரிசித்தால் என்ன பலன் என்று நாம் பல பேர் நம்மை நமக்குள்ளே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இது நாரதருடைய லீலையும் சிவபெருமானின் ஒரு சோதனையும். இதற்கு ஒரு சின்ன ஒரு அர்த்தமாக விவரமாக நடந்த நிகழ்ச்சியை நமது வாத்தியார் இங்கே சொன்னார். இப்படி ஒரு பிரம்மஞானியை தரிசித்தால் என்ன பலன் என்று நாம் தெரிந்து கொண்டோம். பிரம்மஞானியாம் ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகளின் நேத்திர தீட்சையால் கிட்டும் பலனை அளவிட்டு கூற முடியாது. சுவாமிகளின் கண்களில் அவ்வளவு சக்தி வாய்ந்த சக்கரங்கள் இருக்கின்றன. இவர் பார்வை என்ன செய்யும் என்று ஸ்ரீ அகஸ்தியர் கூறுகின்றார் பாருங்கள். உத்தம குருவோ உன்னை நோக்கிடில் ஊர்வன பரப்பன எவையாயினும் இருப்பினும் உலகாளும் சக்கரவர்த்தியாய் பிறக்கும் பார் போகா. குறித்த நாளில் குறித்த நான் காட்டுகின்றேன். வேட்டவலம் எந்தன் சித் சித்தனவன் உத்தமமாய் நின்று பாரேன். குருவருள் கிட்ட குரு சேவை செய்வீர். தாமரை மலர்வதற்கு சூரிய வெப்பம் தேவை.
அப்படி என்பது ஒரு உண்மைதான். ஆனால் அது தூரத்தில் இருக்கும் கதிரவனுடைய வெப்பத்திற்கு மலருமே ஒழிய அருகில் இருக்கும் தீப்பந்திற்கு மலராது. தாமரை மலர்தல் மெய்ஞானம். கதிரவனின் வெப்பம் குருவின் அருள், தீபத்தின் வெப்பம் அஞ்ஞானம். அதுபோல நமக்கு ஞானம் வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்கு குருவின் அருள் வேண்டும். அது குரு சேவையால் மட்டுமே கிட்டும். குருவின் அருகில் இருந்து கொண்டு குருவின் திருப்பாத பூஜையை பற்றி அனைவருக்கும் தெரிவிக்கின்றேன் எனக்கு என்று தனக்குள்ளேயே நினைத்து கொண்டு இருப்பவர் பலர். குருபாத பூஜையை பற்றி மற்றவர்களுக்கு தெரிவிக்கின்றவர்களை தடுப்பவரும் உண்டு. அத்தகையோருக்கு குருவருள் நிச்சயமாக கிடைக்காது. அதற்கு பதிலாய் சாபம்தான் கிடைக்கும். யாருடைய சாபம் கிடைக்குமோ தெரியாது. போகர், யாது தேவதை குருதேவா, அடியேன் அறிந்திரும்படி கூறிட வேண்டும். ஸ்ரீ வித்யா கோர யட்சணி தேவதை. அகஸ்தியர் என்ன சொல்றார்? உத்தமனே, உண்மையாய் அறிந்திடல். யாரொருவர் குருபாத பூஜையின் மகிமையை பரப்புவோரை தடுத்தாலும் அவர்களை இந்த தேவதை கடுமையாக சபிக்கும் போகா. அந்த தேவதை ஸ்ரீ வித்யா கோர யட்சணியே. வனதுர்க்கையின் அம்சமாக பிறந்தவள் பிறந்தவள்டா போகா. வனதுர்க்கையின் பூர்ண அம்சமாக பிறந்தவளே ஸ்ரீ வித்யா கோர யக் யட்சணி ஆவாள். தாந்திரிக ரகசியங்களில் இந்த தேவதை பற்றி மிக விசேஷமாக வருகின்றது. போகர், குருதேவா, இந்த தேவதை பற்றி மேலும் விளக்குதல் வேண்டும். அகஸ்தியர், இந்த தேவதை சாதாரண தேவதை அல்ல. எட்டாயிரம் ஆண்டுகள் தவம் இருந்தோரை மட்டுமே இந்த தேவதை சுற்றி வரும். ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகளை இந்த தேவதை சுற்றி வருகின்றது. எங்கும் ஒலி எழுப்பி சங்குக்கு அடங்குவாள். எட்டு கை ஆயுதம் கொண்டவள். சுற்றுவாள் சிங்கம் போல் கர்ஜித்தே சிந்தையினை கலக்குவாள். எட்டாயிரம் ஆண்டு தவம் இருந்தோர்க்கே வலம் வந்து சுற்றுவாள். போகர், இந்த தேவதை எப்படி இருக்கும்? அதன் தோற்றத்தை அடியேனுக்கு விளக்க வேண்டும் குருதேவா. இத்தேவதையின் உருவம் யாதோ அறிந்திடல் வேண்டும். அகஸ்தியர், இந்த தேவதையின் ஒரு கண்ணிற்கே நூறு சூரியன்களின் சக்தி இருக்கும். இவள் உடம்பை சுற்றி இருப்பது சாதாரண கருநாகங்கள் அல்ல. கார்நிற கருநாகங்கள் என்றால் ஒளி பொருந்திய நாகங்கள் என்று பொருள். அவற்றின் உடல்கள் ஒளிரக்கூடிய, அதாவது மினுமினுக்கக்கூடிய ஆற்றல் படைத்து. ஒரு முறை இவளுடைய பெயரை உச்சரித்தாலே பிரம்மராட்சிகள் பிரம்மராட்சசிகள் பயந்தே ஓடிவிடுவார்கள். பயந்து ஓடுவார். நூறு சூரியனின் ஒளி ஒரு கண்ணே. கார்நிற கருநாகங்கள் உடலெங்கும் மேயுமே. பேர் ஒரு முறை சொல்லிடில் பிரம்மராட்சசிகள் ஓடுமே. சீர்பெரும் குருநாமம் பரப்புவோரை தடுத்திடல் சபிக்கும் வித்யாகோர யட்சணியே.
குருவின் திருநாமம், குருவின் பாத பூஜையை பர பற்றி பரப்புவோரை யார் ஒருவர் தடுத்தாலும் இந்த தேவதை அவர்களுக்கு சாபம் கொடுக்கும். இதை வெறும் விளையாட்டு என்று யாரும் நினைக்க வேண்டாம். எதற்கெடுத்தாலும் சும்மா சாபம் சாபம் என்று கதை விடுகின்றார்களே என்று சிலர் நினைக்கலாம். இந்த சாபம் எங்களை என்ன செய்துவிடும், நாங்கள் தான் எப்பொழுதுமே பயப்படுவதே கிடையாது என்று கூட சிலர் நினைப்பார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கின்றேன், தெரிந்து கொள்ளுங்கள். வினையும் நெல்லும் முற்றித்தான் பலன் தரும். நெல்லை விதைத்து பாருங்கள், நாளைக்கு கதிர் சாய்ந்து விடாது. நாள் நாற்று நட்டு நட்டு வாங்கு எடுத்து நீர் ஊற்றி உரம் ஏற்றி உள் பறித்து களை வாங்கி பின்னரே கதிர் சாய்க்கும் காலம் வரும். அதே போல நீங்கள் இன்று விதைக்கின்ற வினைகள் எல்லாம் உடனே பலன் தராது. உங்களுடைய பாவங்கள் மொத்தமாக நிறைய சேர்ந்தவுடன் உங்களை ஒரே அமுக்காக அமுக்கிவிடும். ஆகவே சாபங்கள் எங்களை என்ன செய்துவிடும் என்று நினைத்து விடாதீர்கள். போகர் குருதேவா, இந்த தேவதையின் சாபம் யாதோ மந்திரமும் கூறுதல் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். இந்த மந்திரத்தை அடியேன் பூர்வீக புண்ணிய வசத்தால் அஸ்ஸாமில் வாழ்ந்த அவரது மகாராஜ் என்ற மகானிடம் கற்றேன். சிலிக்கி பாபா என்ற மகா உத்தமர் இருந்தார். அவரோடு இந்த தேவதை குழந்தை போல விளையாடும். அடியேன் அதை கண்ணார கண்டிருக்கிறேன். அதோடு மட்டுமில்லாமல் ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகளை இந்த தேவதை இரவு பதினோரு மணி முதல் நள்ளிரவு ஒரு மணி முப்பது நிமிடம் வரை சூக்ஷ்ம ரூபத்திலும் சுற்றுவதையும் கண்டிருக்கின்றேன். அங்கம் அறுபட அருவால் நெய் பூசி தங்கமென கொதித்து விட்டது போல் உடல் உதிரம் குதித்தெழுமே கொண்டது கூர்வேலால் குத்தியது போல் உடலில் உள் எல்லாம் குத்தியே உடல் எல்லாம் நடுங்கவே நீ உயிர் போகாமல் வாடுவாயே, கண்ணால் காணவே கூசுமே, கண் திறந்து பார்க்க மாட்டாயே, ஒரு நிமிடத்திற்கு நான்கு படுக்கை மாற வேண்டும். இதை போல இந்த தேவதையின் சாபம் இருக்கும். இந்த தேவதையை அழைக்கும் முன்னர் இந்த தேவதையின் உக்கரகத்தால் யாருக்கும் துன்பம் நேராமல் இருக்க கீழ்கண்ட காப்பு கவசமான பாடலை பாட வேண்டும். ஸ்ரீ வித்யா கோர யக்ஷணியின் காப்பு கவச பாடல்கள். இதை தயவு செய்து எல்லோரும் நிதானமாக வாத்தியார் சொல்படி சொல்லுகின்றேன். இதில் நிறைய பிழை வரலாம், தவறு வரலாம். முதல் முதல் இதை படித்து பழ பார்த்து கொண்டிருப்பதால் இதில் தவறுகள் ஏற்பட்டாலும் தயவு செய்து மன்னித்தருள வேண்டும். இந்த பாடலானது கடுமையான சக்தி நிறைந்தது, அற்புதமான பலன்களை தரவல்லது. அட்டதிக்கும் என் நாகராஜன் காக்க வட்டமிட்டு மந்திரம் கூறுகின்றேன், அங்காளி விட்டிடாதே, கட்டியே விட்டிடுவாய் வித்யா கோர யட்சணியே, என் சிங்கமெல்லாம் தான் திறந்து என் சங்க குடம் தான் பார்த்து அங்கமெல்லாம் துடிக்க வைத்த என் வித்யா கோர யட்சணியே, சுங்கமெல்லாம் கூறுகின்றேன் யாரையும் அடித்திடாதே கொண்டு நான் பேசலுட்டேன். பேசுகின்ற காலையிலே சிரித்தினி அன்னவரை பார்த்துக்கொள் பின் பின்னே தாக்கலாம் என நான் கூறலுட்டேன். இயக்கமுடன் நான் பூசுகின்றேன் அன்னையே நீ ஏகுவாய், அன்னையே நீ ஏகுவாய். எங்கும் சங்கோலி எழுப்ப உன் நாமம் கூறுகின்றேன். சங்கோலி கேட்ட அன்னையே சாந்தியா இருந்திடுவாய். சங்கோலி எழுப்புகின்றேன். சங்கோலி எழுப்பப்படுகின்றது. நமது வாத்தியார் செய்யும் ஒரு உபன்யாசத்திலே ஓம் காளிகாய ஓம் காளிகாயாய ஓம் காளிகாயைச்ச வித்மகே ஓம் காளிகாயைச்ச வித்மகே ஸ்ம ஸ்மசான வாசின்னி தீமகி ஸ்மசான வாசின்னி தீமகி தன்னோ கோர பிரஜோதயாது. ஓம் காளிகாய் ஓம் காளிகாயைச்ச வித்மகே ஸ்மசான வாசின்னி தீமகி தன்னோ கோர பிரஜோதயாது. இந்த தேவதையின் மூலமந்திரத்தை எழுத்துக்களால் கூற இயலாது, குரு சொல்லி கேட்கத்தான் முடியும். எத்தனை நாள் கடந்து தான் காலையிலே உத்தம வித்யா யக்ஷணி ஒன்று வந்து நின்றிடில் அன்னையே அத்தனையும் குருவை சு சுட்டுதடா போகா உத்தமமாய் நீ நின்று குருதோகம் குரு துரோகம் வேண்டாம் என்று அறிந்திடுவாயே. குரு பாத பூஜையை பற்றி தெரிய வேண்டாமா? பாத பூஜை என்றால் முதல் அனுஷ்டானம் என்று ஒன்றை சொல்லி இதை அனைவருக்கும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். வீரப்போர் செய்யும் மறவர்களும் கூட நம் பன்றிமலை சுவாமிகளை காண வந்தால் பஞ்சகயம் கட்டி வந்துதான் பாத பூஜை செய்வார்கள். போராடி வருவோரும் புனித குரு காண பஞ்சகஜம் கட்டியே பணிவார். நீராடி மடி உடுத்தி நல்வேதம் ஓதும் வேதியரோ எந்நேரமும் கட்டுவர் மறந்திட மறந்திடல் வாரார். குரு பாத பூஜைக்கு வேதங்களை ஓதுகின்ற வேதியர்கள் எப்பொழுதுமே பஞ்சகஜத்தில் தான் இருக்க வேண்டும். அது இல்லையெனில் சுவாமிகளின் குருபாத பூஜை போன்ற தெய்வீக காரியங்களுக்கு அதுக்கு மாத்திரமாவது கண்டிப்பாக தவறாமல் பஞ்சகஜம் கட்ட வேண்டும். மேலை நாட்டு கலாச்சாரம் எத்தனையோ பேர்கள் மகான்களை தரிசிப்பவர்க்கும் தரிசிப்பதற்கும் கோயில்களுக்கு செல்லும் போது கூட பேண்ட் ஷர்ட்டு போட்டுக்கொண்டு தான் செல்கின்றார். எந்த நேரம் பஞ்சகஜம் கட்ட வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுகின்றனர். இது ஏன் தெரியுமா? குருபாத பூஜை போன்ற புனிதமான காரியங்களை பஞ்சகஜம் கட்டித்தான் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. பேண்ட் போட்டுக்கொண்டு வந்து சுவாமிகளை வணங்குகின்றார்கள், கோயிலுக்கு செல்கின்றார்கள். ஆனால் பேண்ட் போடுவது என்பது நம்முடைய கலாச்சாரமா என்று யோசித்து பாருங்கள். பேண்ட் போட்டுக்கொண்டு நிச்சயமாக குருவை வணங்கக்கூடாது. அதுவும் குருவின் பாத பூஜை, குரு பூஜை போன்ற பூஜைகளுக்கு கண்டிப்பாக பேண்ட் அணிந்து வரக்கூடாது. கேரளாவில் பேண்ட் போட்டால் கோயிலுக்குள்ளே வரவிட மாட்டார்கள். முடியை தொட்டு ஈரம் உள்ளதா என்று கவனித்து உள்ளே விடும் கோயில்கள் கூட இன்னும் உள்ளன. கேரளாவில் மூலஸ்தானத்தில் உள்ள தெய்வத்தை காணுவதற்கு வேஷ்டி கட்டிக்கொண்டு தான் உள்ளே போகின்றார்கள். தமிழ்நாட்டில் கூட மூலஸ்தானத்திற்குள் யாரும் பேண்ட் போட்டுக்கொண்டு போவது கிடையாது. ஆனால் சுவாமிகளை பார்க்க வருவோருக்கு அந்த தடை கிடையாது. நம்முடைய உள்ளங்கள் தான் நமக்கு தடை விதிக்க வேண்டும். வேறு யாரும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இருந்து என்னை என்ன தெரிகின்றது? நம்முடைய உள்ளங்கள் தான் நம்மை திருத்த வேண்டும் என்ற நிலையில் சுவாமிகள் நம்மை வைத்திருக்கின்றார். அதாவது நம்முடைய தவறை நாமே உணர்ந்து சரி செய்து கொள்ளும் வரை பொறுமையாக காத்திருக்கின்றார் என்றால் சுவாமிகளின் கருணைதான் என்ன. அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை நாம் பேண்ட் போட்டுக்கொண்டு போய் பார்க்கலாமா? நினைச்சு பாருங்க. ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகளை பற்றி அடியேன் பல முறை பேசியுள்ளேன். பாத பூஜைக்கு அமர்ந்தால் சுவாமிகள் குருவாக மட்டுமா அமர்கின்றார்? ஆவினன் குடி வாழ்க முருகன், அங்கு இருக்க மாட்டான் ஆறுமுக சுவாமி இடத்தில் இருப்பானே. மேலும் சுவாமிகள் யார் தெரியுமா? சிவனோடு விளையாடும் தோழன் வாளை பூஜை கொள்ளும் போது சாமியே வெளியே வந்திருந்த ஆறுமுக சுவாமி. இதை அடியேன் பல முறை பேசியிருக்கின்றேன். முதல் அனுஷ்டானமாக இருக்கின்ற குருபாத பூஜையிலே பஞ்சகஜம் கட்டுவதற்கு ஏன் வெட்கம்? பூஜைக்கு வருவோர் பஞ்சகஜம் கட்டித்தான் தீர வேண்டும். பஞ்சகஜம் கட்டாமல் செய்தால் என்ன தோஷம் வரும் என்று சொல்லியிருக்கின்றேன். பாத பூஜைக்கு புதிதாக வருகின்றவர்களுக்கு பஞ்சகஜம் கட்ட வேண்டும் என்று தெரியாது. எனவே யார் பாத பூஜைக்கு ஏற்பாடு செய்கின்றார்களோ, யார் பாத பூஜைக்கு அழைத்து வருகின்றார்களோ அவர்கள் இந்த விஷயத்தையும் கண்டிப்பாக எடுத்து சொல்ல வேண்டும். அவ்வாறு அவர்கள் சொல்ல மறந்து மறுத்து விட்டாலோ மறந்து விட்டாலோ இன்று வரையில் குரு முன்னால் இருந்து பார்த்து செய்து அனுபவித்த அனைத்து புண்ணியமும் வந்தவர்களுக்கு போய் சேர்ந்துவிடும். பாத பூஜை செய்கின்றவர்கள் பெண்களாக இருந்தால் அவர்கள் குல தர்மப்படி மடிசார் பட்டுப்புடவையால் அல்ல கட்ட வேண்டும். அதே போல ஆண்களாக இருந்தால் நூல் வேஷ்டியில் பஞ்சகஜம் கட்டித்தான் தீர வேண்டும் என்று பெரியவர்கள் வகுத்து வைத்துள்ளார்கள். சாக்ஷாத் ஸ்ரீ முருக பெருமானே நம் சுவாமிகளின் வடிவில் இங்கு உட்கார்ந்து இருக்கும்போது பஞ்சகஜம் கட்டி பூஜை செய்வதற்கு ஏன் தயங்க வேண்டும்? அகஸ்தியர் ஆறு நிலை அனைத்தும் கடந்த காலையிலே ஆதிகுரு பூஜை முறை இதுவெனவே அழைப்பவர் விளக்கியே வேதியர் முறை தன்னை கூறவே மறந்திடல் உன் விதியே நீ சேர்த்த புண்ணியம் எல்லாம் பெறுவோர் பார்ப்பாரே. தேற்றலுற்றேன் கேட்டலுற்றேன் கேட்கும் முன்னே ஆற்றலுற்றேன். அனைவரும் பாத பூஜை மகிமையை அறியவே இன்று திரண்டுள்ளார்கள். அவர் அறியாமலால் நீ அறியாமல் நீ அறிந்தால் யாது பலனே? அடியேன் பெற்ற இன்பம் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்றேன். ஆகவே பாத பூஜை என்றால் விளையாட்டு இல்லை. அனைவரும் தெரிந்து செய்து கொள்ளுங்கள். பாதங்களில் பல வகைகள், பாதங்களே பல விதங்கள், பாதங்கள் பல உண்டு. தேவ பாதம், சீர்பாதம், பூபாதம், ஆழிப்பாதம், நிஷ்கலாபாதம், சித்தர் பெருங்காண்ட பாதம் என்று உண்டு. சித்தர் பெருங்காண்ட பாதத்தில் ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகளின் பாதத்தை பற்றி வருகின்றது. இதையெல்லாம் நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். கொண்டவன் இன்னவன் கலசபாதம் பூண்டவன் வராககிரியோனே. ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள் பாத அமைப்பு கலசபாத அமைப்பாகும். இதில் பல விதமான சக்கரங்கள் உள்ளன. இந்த கலசபாதம் என்னென்ன செய்யும் என்று ஸ்ரீ சடைமுனி அருளியுள்ளார். கலசபாதம் அமைப்புடையோன் குலகோத்திரம் வளர வழி கூறுவானே. சுவாமிகளின் திருப்பாதங்களுக்கு பாத பூஜை செய்தால் நமது குல கோத்திரம் வளரும். நம் சந்ததிகள் நன்கு வாழ்வதற்கு எவ்வளவு எளிமையாக வழியை கொடுத்து விட்டார்கள் நம் பெரியவர்கள், பார்த்தீர்களா? அபிஷேகம் நைவேத்தியம் செய்கையில் ஒரு பாதத்திற்கான அபிஷேக விளக்கத்திற்கு வருவோம். அனைவரும் பன்னீர், திருநீர், தேன் என பலவிதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வது உண்டு. அந்த அபிஷேகத்திற்கு உரித்தான மந்திரங்களும் தனித்தனியே உண்டு. ஆனால் இவ்வாறு அபிஷேகம் செய்கையில் பாத பூஜை செய்கின்றவர்கள் சுவாமிகளின் திருமுகத்தை கவனிக்க வேண்டும். அதில் பல மாற்றங்கள் தெரியும். இதை வைத்து நம் தலையெழுத்தையே எழுதிவிடலாம். ஆனால் அந்த மாற்றத்தை யாரும் கவனிப்பது கிடையாது. பாத அபிஷேகம் முடிந்த பிறகு அடுத்தபடியாக நைவேத்தியம் செய்வது. ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பாத பூஜை செய்கின்றோம். அந்தந்த நட்சத்திரத்திலே என்ன செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் பெரியவர்கள் எழுதி வைத்துள்ளார்கள். முக்கியமாக நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அமிர்த நல சுந்தர காவியம். உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரத்திலே குருபாத செய்த குருபாத பூஜை செய்தால் என்ன நைவேத்தியம் அளிக்க வேண்டும் என்று அமிர்த நல சுந்தர காவியம் என்ற நாடி நூலிலே சித்தர்கள் எழுதி வைத்துள்ளார்கள். அது என்ன தெரியுமா? அதுதான் முறுக்கு. பிறண்டு நான் தெரிந்த காலையிலே அஸ்வினிலப்பா முறுக்கு நைவேத்தியம் வைத்தாலே சித்தருக்கு அது ஏற்ற பாத நைவேத்தியம். எனவே அஸ்வினி நட்சத்திரத்தில் எத்தகைய பிற நைவேத்தியங்களை வைத்தாலும் அந்த முறுக்கு நைவேத்தியம் வைக்கவில்லை என்றால் அது குறைப்பட்ட நைவேத்தியமாக. முறுக்கு வைக்காமல் அஸ்வினி நட்சத்திரத்திலே வேறு ஒன்றை நைவேத்தியம் செய்தால் முழுமையாக குருமார்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அஸ்வினி நட்சத்திரத்திலே பேசியதால் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு மட்டும் அடியேன் சொன்னேன். மற்ற மற்ற நட்சத்திரங்களுக்கு என்னென்ன நைவேத்தியம் என குருவை நாடி தெரிந்து கொள்ளுங்கள் என்றார் நமது வாத்தியார். ஆகவே குருபாத பூஜை என்றால் குரு மீது பக்தியும் பணிவும், குருபாத பூஜை குருவின் ஆணையும் வணக்கம், குருபாத மகிமை குருவின் அபிஷேக விளக்கம், இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் குருபாத பூஜையாகும். ஆனால் குருபாத பூஜையை பற்றி உண்மையில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நமக்கு குரு பக்தி அவசியம் வேண்டும். ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகளை அனைவரும் என்றுமே அழுது தொழுது வேண்டி செல்வமயமாய் பொருள்மயமாய் அருள்மயமாய் ஆரோக்கியமாய் தானமயமாய் தர்மமயமாய் கருணைமயமாய் அனைவரும் பூண்டு வாழ வேண்டும் என்பதே அடியேனுடைய தலையாய விருப்பம். ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள் ஒரு சிலருக்கு உரித்தானவர் என்ற நியதியை மாற்றி உலகத்தில் உள்ள அனைவரும் அனைவரும் சுவாமிகளின் பெருமையை அறியும்படி இறைவன் அருளால் அவர்தம் திருநாமத்தை பரப்புவோம். அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டெனில் உன்னை என்றும் மறவாது இருக்க வேண்டும், மீண்டும் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது என்றும் உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும். ஜெய் பன்றிமலை மகராஜுக்கு ஜெய். ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். குரு பாதமே சரணம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.